வணக்கம், இது உங்கள் Tamil Trends. உலகின் ஒரே மிதக்கும் பூங்கா இந்தியாவில் தான் உள்ளது. எங்கு உள்ளது என்று தெரியுமா? உலகின் ஒரே மிதக்கும் தேசிய பூங்கா இந்தியாவில் தான் உள்ளது. இந்த பூங்கா அரிய சங்காய் மான்களின் வாழ்விடமாக விளங்குகின்றது. இந்த பூங்காவில் பல்வேறு தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களும் உள்ளது. மணிப்பூரில் உள்ள கெய்புல் லாம்ஜாவோ தேசிய பூங்கா உலகின் தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்புகளில் ஒன்றாகும். இந்த தேசிய பூங்கா உலகின் ஒரே மிதக்கும் தேசிய பூங்கா என்று அறியப்படுகின்றது. மணிப்பூர் தலைநகர் இம்பாலில் இருந்து சுமார் 48 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லோக்டாக் ஏரியில் அமைந்துள்ள இந்த தனித்துவமான பூங்கா சுற்றுலா பயணிகளை வெகுவாக ஈர்க்கின்றது. இந்த பூங்கா மண், கரிம பொருட்கள் மற்றும் தாவரங்களால் ஆன மிதக்கும் உயிரிகளால் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. நீர்மட்டம் மாறும்போது இந்த உயிரிகளும் மாறிவிடும். இவை மிதக்கும் வாழ்விடங்களாகும். அவை விலங்குகளின் மேய்ச்சல் நிலமாகவும் நீர்வாழ் தாவரங்கள் மற்றும் மீன்களுக்கான இல்லமாகவும் செயல்படுகின்றன. கெய்புல் லாம்ஜாவோ சங்கா என்ற அரிய வகை மானின் கடைசி இயற்கை வாழ்விடமாகும். அழிந்து வரும் இனமாக இந்த மான் இனம் கருதப்படுகின்றது. நடனமாடும் மான் என்றும் அழைக்கப்படும் இந்த மான்கள் மிதக்கும் தாவரங்களில் தாவிச் செல்லும் போது அது பார்ப்பதற்கு நடனமாடுவது போல் இருக்கும். இதனால் இந்த மான்கள் நடனமாடும் மான்கள் என்று அழைக்கப்படுகின்றது. சங்காய் மான் மணிப்பூரின் அடையாளமாக இருப்பதுடன் இந்த மிதக்கும் பூங்காவின் அடையாளமாகவும் விளங்குகின்றது. இந்த மிதக்கும் பூங்கா பல்வேறு வகையான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களை ஆதரிக்கின்றது. இதில் பல வகையான பறவைகள், ஊர்வன, நீர்வீழ்ச்சிகள் மற்றும் நீர்வாழ் உயிரினங்கள் உள்ளன. கெய்புல் லாம்ஜாவோ தேசிய பூங்காவின் பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்புகள் ஈர நிலம் முதல் நிலப்பரப்பு வாழ்விடங்கள் வரை உள்ளன. உள்ளூர் மக்களுக்கு இந்த பூங்கா மற்றும் லோக்டாக் ஏரி மீன்பிடி மற்றும் விவசாயத்திற்கான ஆதாரங்களை வழங்குகின்றது. மேலும் சங்காய் மான் இனம் மணிப்பூரின் நாட்டுப்புறவியல் மற்றும் மரபுகளுடன் ஆழமாக பின்னி பிணைந்துள்ளது. இது இயற்கைக்கும் கலாச்சாரத்திற்கும் இடையிலான நுட்பமான சமநிலையை குறிக்கின்றது. கெய்புல் லாம்ஜாவோ பூங்கா வாழ்விட சீரழிவு, ஆக்கிரமிப்பு இனங்கள் மற்றும் நீர்மின் திட்டங்களால் நீர்மட்டங்களில் ஏற்படும் மாற்றங்கள் ஆகியவற்றின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றது. எவ்வாறாயினும் சமூக ஈடுபாடு மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட தொடர்ச்சியான பாதுகாப்பு முயற்சிகள் இந்த பலவீனமான சுற்றுச்சூழல் அமைப்பையும் அதன் தனித்துவமான வனவிலங்குகளையும் பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.